இந்த அடக்க மன்னருமா கொண்டு ஜனாசாவெல்லாம் தொழுதாச்சு கபூரையும் கொண்டு போயிட்டோம் கொண்டு போன உடனே அவங்கள அடக்கம் பண்ணி முடித்த பிறகு அடக்கம் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு அது ஒரு தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு அதுக்குன்னு ஒரு பெரிய ஒரு பாரதூரமான ஒரு முறையெல்லாம் கிடையாது நம்முடைய மண்ணுக்கும் நம்முடைய நாட்டுக்கும் அந்த இருக்கிற இடத்துக்கும் தகுந்தவாறு அந்த பாடியை மறைக்கணும் அவ்வளவுதான் ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் ஒரு கபூரில் மூணு மூணு ஜனாசாவும் அடக்கியிருக்கிறாங்க ஒரு கபூரில் ரெண்டு பேரை போட்டு அடக்கியிருக்கிறாங்க அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஃபார்முலா இத்தனைக்கு இத்தனை கரெக்டாக வரணும் இந்த இந்த மெஷர்மெண்ட்லாம் எதில் கிடையாது அதெல்லாம் கிடையாது அதெல்லாம் வந்து நம்ம வசதிக்கு தப்பும் கிடையாது அதான் கபரை தோண்டுவது என்பதற்கு அதுக்குன்னு ஒரு அளவோ அதுக்குன்னு ஒரு இத்தனை அடி ஆழத்தில் இருக்க வேண்டும் இத்தனை அடி அகலத்தில் இருக்க வேண்டும் இந்த மாதிரியான ஒரு முறைகள் எல்லாம் நமக்கு ரசூல் செல்லாலத்தில் கற்றுத்தரவே இல்லை பல மாதிரி விட்டு இருக்கிறாங்க புலி வெற்ற ஆளுடைய கைவண்ணத்தை பொறுத்தது சில ஆள் யாரை ஒரு மாதிரியாக வெட்டுவார் சில ஆள் என்ன செய்வாங்க அது தொழிலாக செய்கிறாள்கள் அழகா பர்ஃபெக்டா சூப்பரா என்ன செய்வாங்க வீடு மாதிரி கூட வெட்டுவாங்க அதெல்லாம் அவங்க அவங்களுடைய கைவண்ணத்தை பொறுத்தது இதுக்குன்னு எந்த ஒரு குறிப்பிட்ட ரூல் ஒண்ணும் கிடையாது குளி தோண்டி அவங்கள வந்து அடக்கம் பண்ணி மறைக்கணும் அவ்வளவுதான் சில பகுதிகளில் அவங்களாம் என்ன செய்வாங்க ஒரு கட்டையெல்லாம் சாட்சி வச்சு ஒரு பாயெல்லாம் போட்டு மண் அவர் மேலே படாமல் அப்படிலாம் பண்ணுவாங்க பண்ணினா பண்ணிட்டு போங்க அதில் ஒன்றும் கிடையாது அதில் வந்து மார்க்கம் ஒன்று உங்களுக்கு குறுக்கையெல்லாம் நிற்கல நீங்கள் மண்ணை படாமல் அதை செஞ்சால் கூட ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் என்ன செய்யற கரையை அரைச்ச அது மனம் உள்ள அவர் மனதும் போகுது எப்போதைக்கு நம்ம ஒரு மன திருப்திக்காக நம்ம செஞ்சுக்கிற வேண்டியதுதான் அதனால வந்து இந்த குழி தோன்றது இதுக்கெல்லாம் எந்த ஒரு ரூலும் கிடையாது நபிகள் நாயகம் செல்லலாலை செல்லும் அவர்கள் இந்த கபர் வெட்டுவதற்குன்னு நமக்கு ஒரு முறையே இந்த முறையில இருக்கணும் இவ்வளவு அகலத்தில் இருக்கணும் இவ்வளவு நீளத்தில் இருக்கணும் இந்த மாதிரி எந்த ஒரு வழியும் காட்டாவிட்டாலும் அவங்கள்ட்ட இருந்து ஒரே ஒரு விஷயம் வருகிறது என்ன வருதுன்னு சொன்னா ஒரு ஜனாசாவில் நபிகள் நாயகம் செல்லலாலை செல்லம் அவர்கள் கலந்து கொள்றாங்க அப்பதான் அந்த குழி வெட்டுறவர் வெட்டிக்கிட்டு இருக்கிறாரு

கால்பக்கம் விசாலமாக்குன்னு சொல்லி இந்த விசாலமாக்குற சம்பந்தமாக அவருக்கு அறிவுரை சொன்னார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி முசனத் அகமதுல ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு அது மாதிரி பைக கீழையும் இது ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இது ஒரு வெட்டக்கூடிய கபூரில் அடக்கம் செய்யக்கூடிய ஒரு முறை அடுத்து என்னன்னு கேட்டால் இந்த அடக்கம் செய்வதற்கு இது காரணம் நமக்கு தெரியவில்லை நபிகள் நாயகம் சல்லா அலிசல்லம் அவர்கள் ஏனோ இதில் ஒரு கவனம் செலுத்தி இருக்கிறார்கள் என்ன செலுத்துகிறாங்கன்னா அவங்களுடைய மகள் மரணித்த உடனே அவங்களை அடக்கிறதுக்காக வேண்டி எல்லாம் கபருஸ்தான் கொண்டு போயிட்டாங்க வரைக்கும் தனாசா கொண்டு போயாச்சு போன உடனே குளியில இறங்கி அதை வாங்கி வைக்கணும்ல கபூர் மேல நிற்பாங்க ஒரு ஆள் கீழே முதல் இறங்குனா தான் அதை வாங்க இயலும் அந்த வாங்கி வைக்கிறதுக்கு ரசூல் செல்லாசனம் செய்யறாங்கன்னு கேட்டா யாரு சென்ற இரவு தாம்பத்தியத்தில் ஈடுபடலையோ அவர் இறங்குங்கப்பா அப்படிங்கிறாங்க இந்த குளியில இறங்குறதுக்காக வேண்டி நபிகள் நாயகம் செல்லா அலிஸ்லாம் யார தேர்வு செய்றாங்க நேற்று இரவு யார் வந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபடலையோ அப்படிப்பட்ட ஒரு ஆள் முன் வந்து இறங்கு எல்லாரும் இறங்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க காரி லம்யுஆர்லா சென்ற இரவு இல்லறத்தில் ஈடுபடாத யாராவது உங்களில் இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க நாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு அபு தல்ஹா உடனே நபி சொல்லி சொல்லு சொல்றாங்க இறங்கு கீழே ஃபன் பன்சில் சொன்ன உடனே கபரிஹா அவர் தான் கபூர்ல இறங்கி அந்த ஜனாசா வாங்கி வைக்கிற வேலை அவர் செய்கிறார் அதில் கூட ரசூல் சொல்லா அலசி இது கட்டாயம் சொல்லலை இருக்கிறீங்களான்னு கேட்குறாங்க எல்லாருமே இல்லத்தில் ஈடுபட்டவங்களாம் வந்துட்டாங்கன்னு வைங்க அப்போ பிரச்சனை இல்லை அந்த இடத்துல வந்து இல்ல இடத்துல ஈடுபடாத யாராவது இருந்தார்களே ஆனால் இந்த குடியில் இறங்குறது தான் தூக்கிட்டு போகிறதுக்கோ வெட்டுறதுக்கோ மற்ற காரியத்துக்கெல்லாம் இல்லை தூக்கி கொடுக்கறதுக்கோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை குழியில் இறங்கக்கூடிய ஒரு ஆள் யாரா இருக்கணும் அன்றைய கடந்து போன அந்த இரவில் வந்து குடும்ப வாழ்க்கையில் இருக்கணும் என்பதை நபிசெல்லா அலிசல் ஏதோ ஒரு நோக்கத்திற்கு விரும்பி இருக்கிறார்கள் இது வந்து ஆதாரப்பூர்வமான ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி அஞ்சா அஞ்சாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது காரணம் தெரியாட்டாலும் நபி செல்லா அழைச்சல்வம் அவர்கள் இதை விரும்பி இருக்கிற காரணத்தினால் நம்மள இந்த குழியில் இறங்கக்கூடிய நேரத்தில் அதை சொல்லி என்ன செய்யணும் இதை ஒரு நடைமுறைப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ண வேண்டும்